நண்பர்களே, இது வந்து ஒரு முக்கியமான பதிவு. இன்றைக்கி வந்து நான் போடக்கூடியது என்னென்னா, இலைகள். அந்த இலைகள் வந்து ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரகசியங்களை வெளிப்படுத்தும். அது இப்போ என்ன நிலைமையில் இருக்குது அப்படிங்கிறத நமக்கு தெளிவாக காட்டும். அதை நம்ம புரிஞ்சுக்கிட்டால் தான் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ஃபெர்டிலைசரோ இல்லை நல்ல ஹார்வெஸ்ட்டோ எடுக்க முடியும். இலைகள் வளர்ச்சி நல்லா இல்லை அப்படின்னா நீங்கள் பெரிய லெவலில் ஹார்வெஸ்ட் எடுக்க முடியாது. அந்த செடிகளுமே வீணாக போயிடும், சரிங்களா? இப்போ நீங்கள் பார்க்குற எல்லா இலையுமே ஒரு சில குறைபாடுகள் இருக்குது, சரிங்களா? இந்த குறைபாடுகளுக்கு நம்ம என்னென்ன யூஸ் பண்ணால் இது வராமல் தடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் ஃபர்தராக ஒரு வீடியோ போட போகிறேன். சீக்கிரம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே கமெண்ட் பண்ணி வைங்க. ஏன்னா பெரிய வீடியோ போட போகிறேன். இதில் யாருக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்போல்லாம் நிறையா பெரிய வீடியோஸ் யாரும் பார்க்குறதில்ல. அதனால் இது பெரிய வீடியோ போட்டால் மட்டும்தான் கார்டனிங் பண்ணுறவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சீக்கிரமாக போட போகிறேன். கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நோட்டிஃபிகேஷன் ஆல் வச்சுக்கோங்க.